சொன்னவன் நான் தான். உன்னோடு என்றும் இருப்பேன் என்று சொன்னவன் நான் தான். சூரியன் ஒளி இழந்து கரம்பந்தாய் போனாலும், மலைகள் இடி விழுந்து தூள் துகளாய் போனாலும், கடல் வற்றி காணாமல் போனாலும், நிலவு இனி இல்லை என்று ஆனாலும், நட்சத்திரங்கள் உதிர்ந்து நதியில் வீழ்ந்தாலும் உன்னோடு என்றும் இருப்பேன் என்று சொன்னவன் நான் தான். இருபதில் கரம் கோர்த்தோம், இன்னலில் உயிர் இணைந்தோம். இருவரும் ஓர் உயிரென 200 வருடம் வாழ நினைத்தோம். இன்பத்தில் குறையில்லை, இறைவன் நமக்கு குழந்தை தரவில்லை. உன் குழந்தையாய் நானாக, என் குழந்தையாய் நீயானாய். 75 தொட்டோம், எழுந்து நடக்கும் திறனை விட்டோம். என்னை ஊன்றி நீ நடந்தாய், உன்னை சார்ந்து நான் நடந்தேன். உன்னோடு என்றும் இருப்பேன் என்று சொன்னவன் நான் தான். இன்று இதைச் சொல்வதும் நான் தான். இன்று இதைச் சொல்வதும் நான் தான். நீ இருக்க உன் மடிதனில் என் ஆவி பிரிந்திட வேண்டும், உன் பூமுகம் கண்டவாறே.